ஹாய் மிஸ் இஸ் விஜய் வெல்கம் டு புல் ஸ்ட்ரீட் இந்த வீடியோ தொடரில் வந்து சிறு முதலீட்டாளர்களுக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய வேகமாக பவுன்ஸ் பேக் இருக்கிற இராணுவ பங்குகள் வரிசையில் ஏழாவது பங்கு பார்க்குறோம் இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப வேகமாக பவுன்ஸ் பேக் இருக்கு ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணால் இந்த ஸ்டாக் வந்து ஒரு யூனிக் செக்மெண்ட்டில் இருக்குது ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கறக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர்ஃபைன்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும் சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது டென் கேங்கிற ஒர்க்கிங் கேபிட்டல் அமேசிங்காக வளருது ஆனால் நான் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன் ஸோ அது என்ன அப்படி போது நான் சொல்கிற மாதிரி சார் டென் கே மேஜிக் பத்தாயிரம் இருந்தால் அதை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு லைஃப்பில் சின்ன முதல் அடி எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷன் என்ட்ரி ப்ரைஸ் டார்கெட் ப்ரைஸ் அண்ட் ரிலேட்டட் அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும் இதில் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாக முப்பது முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும் லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருப்பீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசனோ அவ்வளோதான் தேவைப்படும் அப்போ எதுக்காக டென் கே அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும் அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படின்னா இந்த சூப்பர் சூப்பர்ஃபைன்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருக்கேன் அது முழுக்க முழுக்க உண்மையும் கூட அந்த ஃபர்ஸ்ட்டு ஹைலைட் த ஒர்க்கிங் கேபிட்டல் இட்ஸ் பேர் இல்லை அசைசேட் டென் கே ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா கூட தேவையில்லை பத்தாயிர ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட இதில் போடக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் ரெண்டாவது ஹைலைட் எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மீது சேர்த்து இம்ப்ளை பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம் இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம் இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம் இல்லை இன்ட்ரோடே இருக்கலாம் இன்ட்ராடே கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிலாம் பண்ணால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும் மூணாவது ஹைலைட் அது ரொம்ப சூப்பர் யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னு நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்குது தான் செய்யுது ஸோ அதனால் என்னமோ தெரியாது அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரன்னிங் பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து சப்ஸ்கிரிப்ஷன் ரன்னிங் பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க சூப்பர் பின்ஸ் ஆப்ஷன் இஸ் ரியலி அமேசிங் ஸோ எங்களுக்கு என்ன பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த பில் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்கிறாங்க இந்த பில் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும் என்ன ஒன்று இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும் பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும் உண்மையை சொல்ல போனால் பணத்தை விட இங்கே ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது பொறுமை நம்பிக்கை சகிப்பு தன்மை தான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஒவ்வொரு நாளும் ஓடி போய் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக வெயிட் பண்ணி பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேட் பண்ணணும் அப்படிங்குறத இதில் உள்ள டிசைனு சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் அது சின்ன லெவலில் போயிட்டுருக்கு இந்த பில் ஸ்ட்ரீட் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான் ஒருவரோட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கிய ஒரு மெலிதான நகர்வு அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த பில் ஸ்ட்ரீட் கசினோடய சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் செவன் தௌசண்ட் நைன் நைன்ட் நைன் பெர் மந்த்து ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த ஜிபே ஃபோன்பே அமேசான் பே பேடிஎம் வழியாக இந்த பில் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பரில் மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம் இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படிலாம் சில பேரில் யோசிக்கலாம் பட் தேர் இஸ் எ கிரவுண்ட் ரியாலிட்டி ஆல்வேஸ் இன் தி மார்க்கெட் ஒரு மார்க்கெட்டில் சரியான சந்தர்ப்பம் வரும்போது பயன்படுத்துகிறது புத்திசாலன் ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன் இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் முழுக்க முழுக்க சிறு முதலீட்டாளர்களுக்கானது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்போஸ் உங்களால் வந்து இது ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அந்த டைம்ஸும் நம்ம இந்தியன் டைம்ஸும் எனக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கான்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் பெண்ணி அப்படின்னு இந்த சூப்பர் ஃபென்ஸ் பெண்ணியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது ஆமாம் ட்ரேடிங்கே கிடையாது சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலிருந்து இருபத்தொம்போது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான் இது விலை ஏறும்போது வித் ப்ராஃபிட் பார்த்துக்கலாம் இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரியலி அமேசிங் நல்லா போயிட்டுருக்கு இதோடைய பாஸ்ட் பர்ஃபார்மென்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட முகப்பில் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு மெனபார் இருக்கும் அதை கிளிக் பண்ணி பார்த்தா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் தெரியும் இந்த சூப்பர் ஃபென்ஸ் பெண்ணியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் செவன் தௌசண்ட் நைன் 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 பெர் மந்த் ஸோ எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு சூப்பர் ஃபென்ஸ் பெண்ணி அதை விட அமேசிங்காக சத்தமெல்லாம் போயிட்டுருக்கு ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த ஏழாவது இராணுவ பங்கு சிறு முதலீட்டாளர் பொருத்தமாக பவுன்ஸ் பேக் ஆகக்கூடிய பங்காக பார்த்துட்டு வரோம் ஸோ அந்த வகையில் இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து டேட்டா பேட்டன்ஸ் இந்தியா லிமிடெட் டேட்டா பேட்டன்ஸ் இந்தியா லிமிடெட் ஸோ இந்த ஸ்டாக்கை கடைசியாக நான் பார்த்தேன் ஆன்கோயிங் ப்ரைஸை வந்து டூ தௌசண்ட் டூ செவன்ட்டி எயிட் இந்த வீடியோ எடிட்டாக அப்லோட் ஆகும் ப்ளேஸாக ஸ்லைட்டாக ப்ரைஸ் மாறி இருக்கலாம் ஏன் இந்த ஸ்டாக் எடுத்து பார்க்கணும் இதோட ப்ரைஸிங் சினேரியை பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இதோட இயர் இயர் இயற்கை எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா எங்கேருந்து எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஸோ இதோட லோ வந்து ஒன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ஒன் அண்டு ஃபிஃப்டீன் பைஸு இதோடய இயற்கை த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஸோ எங்கேருந்து எங்கே வந்து பார்த்தா இட் கம்ஸ் அபவுட் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு ஒரு ஸ்டாக் வந்து இராணுவ பங்கு ஒரு ஸ்டாக்கு அதிகம் பிரபலம் ஸ்டாக்கு அறுபத்தோரு சதவீதம் அறுபத்தி மூணு சதவீதம் கீழே இறங்கியிருக்கு டிஸ்கவுண்ட் ஆகிருக்கு டிஸ்கவுண்ட் ஆகிருக்கு இவ்வளோ மலிவாக நமக்கு இந்த ஸ்டாக் கிடைக்குது அதை மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்காம விலை குறைக்கப்பட்டு மலிவாக நமக்கு கிடைக்கிது அப்படி மலிவாக வாங்கினாலும் வரதட கீழே போக மேலே தானே போகணும் அதோட பார்ப்போம் அப்படி மேலே போயிருக்கா எவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு எவ்வளோ பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தா இட்ஸ் குவாயிட் அமேசிங் ஸோ இந்த ஸ்டாக் வந்து அதோடய இயர் லோலேருந்து சிக்ஸ்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் நைன் பர்சன்ட் அமேசிங்காக பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு மேலே ஏறி இருக்குது அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தர் லெவலுக்கு மேலே போகும்பாங்கிறது போக போக பொறுத்துருந்து பார்க்கணும் சூழ்நிலை சுச்சுவேஷன் எல்லாமே வந்து இந்த செக்டருக்கு சாதகமாக இருக்குது அதுக்காக தான் இந்த சீரிஸ் நம்ம பார்த்துட்டே வரோம் பழைய ஸ்டாக்ஸ் பழைய ஆறு வீடியோவில் எடுத்து பாருங்க அதே நல்ல ஸ்டாக்ஸ்லாம் கொடுத்துருக்கேன் ஸோ இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா மோனோபோலியோ பண்ணிகிட்டுருக்காங்க ஸோ இங்கே வந்து மல்டி டெக் சிஸ்டம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக் இன்டெக்ரேஷன் அண்ட் டெஸ்டிங் எக்யூப்மெண்ட் பண்ணுறாங்க தென் ரக்கடு மிலடரி எக்யூப்மெண்ட்ஸ் மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் சொல்கிறது ரக்கடு மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் அதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க ஸோ இதெல்லாம் ஆல்டுகெதர் பார்க்கும்போது வந்து யூனிக் அண்ட் மூன போலியே தெரியுது ஸோ இந்த கம்பெனிக்கு நல்ல எதிர்காலம் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல் ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து உங்கள் விருப்பத்தின் பேரில் உங்கள் மார்க்கெட் வாட்சில் போட்டு வச்சுக்கலாம் இது திஸ் இஸ் நாட் அட் ஆல் மை ரெக்கமெண்டேஷன் இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை இந்த வீடியோ இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது எல்லாமே பர்சனல் வியூ பர்சனல் அனாலிஸ்ட் அப்போ எதுக்காக வர்றீங்க பேசுகிறீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக லேர்னிங் பர்பஸ்க்காக தான் அந்த சேனலில் போடுறேன் உங்கள் விருப்பத்தின் பேர் டேட்டா பேட்டர்ன்ஸ் இந்தியாங்கிற ஸ்டாக்கை வந்து உங்கள் மார்க்கெட் வாட்ச் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம் இப்போ இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க நீங்கள் வந்து ஒரு புது பார்வையாளராக இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க எல்லாருமே வீடியோக்கு லைக் போடுங்க அண்டு அண்ட் இந்த சேனலை பார்க்குற உங்கள யாராவது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க நீ கூட ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன் அதாவது எதுக்காக அப்படியே திடீர்னு இன்ட்ரோடேல வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு டேர்ன் அரவுண்ட் வரும்போதோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ல வந்து பிரேக் அவுட்டோ ஃப்ரீஸோ பபுளோ வரும்போது திடீர்னு ஒரு சார்ட்ஸ் வீடியோ போட்டுவிடுவேன் இதை நீங்கள் க்ளிக் பண்ணியிருந்தாத நோட்டிஃபிகேஷன் அந்த தகவல்கள் வந்துச்சு அக்காத சொல்கிறேன் ஸோ எல்லாருமே க்ளிக் பண்ணாத எல்லாருமே அந்த சேனலுக்கு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் செலக்ட் பண்ணி விட்ருங்க அண்ட் சரியான மொபைல் ஆப் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் தொடர்ந்து வலியுறுத்தி நான் பேசிக்கிட்டே வரேன் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன் அந்த மொபைல் ஆப் நல்லாயிருக்கும் உங்களுடைய எத்தனை ட்ரேடிங் அக்கௌண்ட் டிமேட் அக்கௌண்ட் இருந்தாலும் இதை பாருங்கள் இது நல்லாயிருக்கு அது வந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களுடைய விஜய்